வாங்க நண்பா, நான் தான் உங்கள் கிரைம் ஃபார் கேமர். போன வாட்டி நம்ம சொன்ன மாதிரியே நடந்துச்சுங்க. நரேட்டோ ஈவெண்ட்டாக இருக்கட்டும், சாஸ்கி ஈவெண்ட்டாக இருக்கும், அழகாக வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் விட்டாங்க. அதை நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஈவெண்ட்டை தான் நமக்கு விட போகலாம். எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்த ஈவெண்ட்டு தான். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா எமோட்டெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி. அதுவும் வந்து பர்மனெண்ட்டெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு தான் கொடுப்பாங்க. பார்த்துக்குங்க, இந்த சைன்இன் பண்ணுவாங்கல்ல அந்த எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கான், அந்த எமௌண்ட்டு விட்டுருக்காங்க, ஃபன்னாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு எமௌண்ட்டு விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக இருக்குது, ஏதோ கிரிக்கெட்டில் பேட்டை வச்சு அடிக்கிற மாதிரி இருக்குது. நாலாவதாக இருக்கிற எமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்படியே ஓடுவாங்கல்ல நார்மலாக, அந்த எமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணாலே கொடுப்பாங்க. இந்த ஒரு ஈவெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஜிராயா பண்டல் எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டல் தான் விட போகிறானுங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தவளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தவளை மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி உக்காடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறானுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த தவளை மேலே எவ்வளோ கெத்தாக ஏறி உக்காடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவளையும் பார்க்கறதுக்கு செமையாக உண்மையாக மாசாக தான் இருக்குது, செமையாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஈவெண்ட்டடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட வர இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு விட்டுருக்கான். அந்த ஈவெண்ட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து நின்றுருப்பீங்க. அந்த ஈவெண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் சர்வருக்கும் விட போகிறானுங்க. ஆனால் அது ஒரு 1 வீக் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆகும்னு நினைக்கிறேன். அந்த ஈவெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே ப்ரோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டல் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவீங்க. வேற யாரு, அது நம்ம கக்காஷி தாங்க. கக்காஷியை தான் வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறாங்க. செமையாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கமாக இருக்குங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கக்காஷியை எடுக்கணும். ஏன்னா நம்ம நரேட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா கக்காஷின்னு சொல்லிட்டு தனி ஃபேன் பேஸே இருக்குங்க. பண்டல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, வெறித்தனமாக அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் உரோச்சிமாரு, காரா, இட்டாச்சி இவங்களையும் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்டர் 2ல அந்த பண்டலெல்லாம் விடுவாங்க. இப்போ நமக்கு KAKASHI bundle தரமாக விட்டுருக்கானுங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கொஸ்டின் இருக்கும், ப்ரோ எப்படி ப்ரோ நரேட்டோ சாஸ்கி பண்டலை எடுக்கிறதுக்கு எப்படி டைமண்டா 5000 6000னு பிடுங்குறாங்க, அது மாதிரி KAKASHI பண்டலுக்கு கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி எந்த ஈவெண்ட்டில் விடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப்பில் தான் விடுவாங்க. KAKASHI பண்டலுக்கு அவ்வளோ டைமண்டெல்லாம் செலவாகாது, கவலையே படாதீங்க. இப்போ வேறு நமக்கு லெவலப் பாஸ் வேறு விட்டுருக்காங்க. லெவலப் பாஸை ஒன்று போட்டுட்டு ஒரே ஒரு 30 ரூபா ஆஃபர் போட்டிங்கன்னா போதும், KAKASHI பண்டலை அழகாக ஈஸியாக தட்டி தூக்கிடலாங்க. நருட்டோ ஃபேனுக்கு நல்லாவே தெரியும் KAKASHI bundle எவ்வளோ முக்கியமான பண்டலு, எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் KAKASHI பண்டலை கண்டிப்பாக எடுக்கணும். அதே மாதிரி மாதரா பண்டலையும் விட்றதா ஃப்ரீ ஃபயர்லேருந்து சொல்லியிருக்காங்க. மாதரானா சும்மாவா, அதாவது நரேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா மாதரா தான் கிங்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் அந்த பண்டல் பார்க்கறதுக்கு. அதையும் நான் எடுக்கணும். ஸோ உங்களுடைய ஃபேவரட் எதுவோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இது மாதிரி அப்கமிங் ஈவெண்ட் எல்லாம் கம்மி டைம்லேயே உங்களுக்காக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் நண்பா.